AstroVed Tamil YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய வக்கரமான இந்த காலங்கள் எப்படிப்பட்ட பலன்களை நமக்கெல்லாம் செய்வார் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சியினுடைய பலன் எப்படி இருக்குது? இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியில் இருக்கார். இங்கே கும்பராசியில் தான் அவர் வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். இந்த காலங்களில் அவர் பார்த்திங்கன்னா சதயம், புரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரங்களில் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். சதயம் அப்படின்னா ராகுவுடைய நட்சத்திரம், பூரட்டாதி அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். இங்கே மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு இப்போ கோச்சாரத்தில் 10ஆம் இடத்துல இருக்கார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். இங்கே சனி பகவானுடைய பார்வையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வக்கர பலன்களை பார்க்குறோம். வக்கரம் இவர் எப்போ ஆகிறார் அப்படின்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 136 நாட்கள் அவர் வக்கரகதியில் இருக்கார். இந்த காலங்களில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல உங்களுடைய மிதுன ராசிக்கு அவர் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாழ்க்கையில் நமக்கெல்லாம் எப்பயுமே ஏதோ ஒரு பயம், ஒரு பீதி, ஒரு மனக்குழப்பம் இருக்கும். ஸோ அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும். அப்படிப்பட்ட வெற்றியை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். எப்பையெல்லாம் வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, லைஃப்பில் முன்னேற்றத்தில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ஒரு தீர்வுக்கு காண முடியாத காலகட்டங்களில் இறைவன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். இறைவன் தோன்றா துணையாக இருந்த அனுகூலம் பண்ணுவார். அந்த காலகட்டங்கள் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ இந்த வக்கரமான காலத்தில் சனி பகவான் செய்கிறதுக்கு இருக்கார். ஆக இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திங்க. நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அதில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே சனின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். அந்த காலதாமதமானாலும் கூட அவர் கடைசியாக செய்கிறது அத்தனையுமே நன்மையான விஷயங்களாக தான் உங்களுக்கு செய்கிறதுக்கு இருக்கார். ஆக நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் லைஃப்பில் உங்களுடைய ஆம்பிஷன் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் பிளானிங் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிளானிங் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு சனி பகவான் தன்னுடைய காலங்களில் கண்டிப்பாக செய்வார். இந்த வக்கரமான காலங்களில் அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ நிறைய பாசிபிலிட்டிஸ் அவர் உருவாக்கி கொடுப்பார். நீங்கள் ஃபர்தராக பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குவார். தேடுதல் என்பது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த தேடுதலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த காலங்களில் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு சில சில மன வருத்தங்கள் இருக்கும். நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பும் இந்த வக்கரமான காலங்களில் உண்டு. குறிப்பாக இந்த சனி பகவானுடைய வக்கரமான காலத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் உங்களுடைய குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிட்ஸு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலை நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட் அதே சமயத்தில் குழந்தைக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இந்த வக்கரமான காலங்களில் இருக்குது. இந்த வக்கர காலகட்டங்களில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னென்னா உங்களுடைய ஜாபு தான். ஸோ யாரெல்லாம் வந்து வேலையில் இருக்கீங்க, இங்கே வேலை அப்படின்னு சொன்னாலே நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருக்கலாம், எந்த ஜாபில் இருக்கலாம், எந்த சர்வீஸில் இருக்கலாம், நீங்கள் கவர்மெண்ட் செக்டாராக இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாராக இருக்கலாம், எனி அதர் ஃபிட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்கலாம். எதில் ஒர்க் பண்ணுறதாக இருந்தாலும் உடல் உழைப்பு சார்ந்த உங்களுடைய வேலை இந்த காலங்களில் ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். அது உங்களுக்கு வேலை இல்லைங்கிற ஒரு காலகட்டமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. குறிப்பாக யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ, நல்ல வேலை தேடிட்டு இருக்கீங்களோ, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வக்கரமான காலத்தில் அவர் செய்வார். அதுலேயும் நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, உங்களுடைய வேலைக்கு தகுந்த சம்பளம், இது கண்டிப்பாக அவர் செய்வார். அது மட்டும் இல்லை, இந்த சனி பகவானுடைய வக்கரமான காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலைக்காக இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, செலெக்ஷனுக்காக காத்துட்ருக்கிறீங்க, கண்டிப்பாக அல்லது கேம்பஸ் இன்டர்வியூக்காக காத்துட்ருக்கிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாமே நடக்கும். இந்த காலங்களில் எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் ரிசல்ட் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் வந்ததுன்னா இந்த வக்கரமான காலங்களில் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது அத்தனையும் இந்த வக்கரமான காலங்களில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் மெயினாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக யாரெல்லாம் அடி வயிற்றுல பிரச்சனை இருக்குது, முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்களில் இருக்குது, குறிப்பாக முகத்தில் பிரச்சனைகள், இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டு. எனக்கு டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குங்கிறவங்க வழக்குகளை ஜெயிப்பீங்க. எதிரிகளுடைய நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் பெரிய லெவலில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே நீங்கள் ஃபுல்ஃபில் ஆகும் அல்லது வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரிவு, பிரச்சனைகள் அல்லது வைத்திய செலவுகள், இதையும் இந்த காலங்களில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு.
நீங்கள் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். அது மட்டுமல்ல, இந்த வக்ரமான இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஹையர் ஸ்டடி பண்ணலாம், ஹையர் எஜுகேஷன் பண்ணலாம். ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இது அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும். இது இல்லாமல் நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், விசா அப்ளை பண்ணியிருக்கிறேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்குமான்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து வேறு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வக்கரமான காலங்கள் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதோட இந்த வக்கரமான காலத்தில் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் உண்டு. இந்த காலங்களில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்து பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு சுமாராக தான் பார்ட்னர்ஷிப்போடு இருப்பீங்க. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய பிஸ்னஸில் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி இருக்குது, புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும், யாரெல்லாம் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இந்த காலத்தில் நான் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். மியூச்சுவல் ஃபண்டில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னாலே நார்மலான உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குதுன்னு அர்த்தம். நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுன்னு நினச்சி நீங்கள் கடன் வாங்கி எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எல்லாம் குறிப்பாக நீங்கள் பிட்காயின்ஸோ கிரிப்டோ கரன்சிலேயோ பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இந்த காலங்களில் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுக்கும். தொண்டர்களுடைய அன்பு ஆதரவை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். நல்ல ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு உங்களுடைய துறைகளில். இந்த காலங்களில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். இந்த சனி வக்கரமான காலத்தில் பைரவரையும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.